பொதுக்காலத்தினுடைய 5வது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை கேட்க உங்களை ஆண்டவரது பெயரால் வரவேற்கின்றேன். தொடக்க நூலிலே தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நீங்களும் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அந்நாட்களில் ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளிலெல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சி மிக்கதாக இருந்தது. அது பெண்ணிடம், கடவுள் உங்களிடம் தோட்டத்திலுள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று கேட்டது. பெண் பாம்பிடம், தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றான். பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்களும் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது. அந்த மரம் உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு பெண் அதன் பழத்தை பறித்து அதை தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் உண்டான். அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர். ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடையாக செய்து கொண்டனர். மென் காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிலிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 32. எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர்.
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 எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சமில்லையோ அவர் பேறு பெற்றவர்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உம் திருமகனின் சொற்களை எங்கள் மனத்தில் இருந்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி 7வது பிரிவு, பிரிவு 7 வாக்குகள் 31-37 முடிய. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுகின்றவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டினர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவரது காதுகளிலே இட்டு உமிழ்நீரால் அவரது நாவை தொட்டார். பிறகு வானத்தை அன்னார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகின்றார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கின்றாரே என்று பேசிக்கொண்டார்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க முற்பட்ட வேளையிலே அலைபேசியிலே நண்பர் ஒருவர் போட்டிருந்தார். நல்ல வேளை, ஆதாமும் ஏவாளும் சைனா நாட்டுக்காரர்களாக இல்லாமல் இருந்ததால் இவ்வாறு நடந்துவிட்டது. அவர்கள் சைனாக்காரர்களாக இருப்பார்களேயானால் அவர்களை பாவம் செய்ய வஞ்சித்த தூண்டிய அந்த பாம்பையே மிக அழகாக ரசிக்க ருசிக்க சமையல் செய்து சாப்பிட்டிருப்பார்கள் என்று ஒரு குறுஞ்செய்தியை கிண்டலாக நக்கலாக அனுப்பி வைத்திருந்தார். அன்பிற்குரியவர்களே, பாம்பு மனிதனை பாவம் செய்ய தூண்டியது என்று ஒரு அடையாள நிலையிலே தொடக்க நூலிலே சொல்ல நாம் பார்க்கின்றோம். மனிதனுடைய வாழ்விலே தீமையினுடைய ஆதிக்கம் தலையெடுத்து நிற்கின்றது என்பதிலே எந்த மாற்றும் இல்லை. மனிதன் சிந்திக்கின்றான், மனிதன் ஆற்றல் மிக்கவனாக மாறுகின்றான், மனிதனுக்கு திறமைகள் அருளப்படுகின்றது, மனிதன் உண்மையிலேயே சக்தி மிக்கவனாக இருக்கின்றான்.
இதை மனிதன் தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப பயன்படுத்த விழைகின்ற பொழுது அவன் பாவம் செய்கின்றான். அதே ஆற்றலையும் திறமையையும் அறிவையும் பொது நலனுக்காக செலவழிக்க விழைகின்ற பொழுது அவனால் பல நல்ல வல்ல செயல்களையெல்லாம் ஆற்ற முடிகின்றது. எந்த ஒரு மனிதன் சுயநல நோக்கத்தோடு தனக்கு தரப்பட்ட அல்லது தான் பெறப்பட்ட அறிவியலையும் விஞ்ஞானத்தையும் பயன்படுத்தி அவன் அணுகுண்டை செய்து அந்த அணுகுண்டின் வழியாக தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப நாடுகளை அழிக்க முற்படுகின்ற பொழுது அவன் அழிவைத்தான் தேடுகின்றான். ஆனால் அதே விஞ்ஞானத்தையும் அறிவியலையும் பயன்படுத்தி அந்த அறிவினுடைய ஆற்றலை கொண்டு அவன் ஆற்றல் மிக்கவனாய் செயல்பட முற்படுகின்ற பொழுது அவன் அடுத்த கிரகங்களுக்கும் சென்று வருகின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். பாம்பு தூண்டியதால் மட்டுமல்ல, மனிதன் தன் தூண்டுதலிலே சுயநலம் மிக்கவனாய் அவன் மாற விழைகின்ற பொழுது, தான் தோன்றித்தனமான செயல்களை அவன் செய்ய முற்படுகின்ற பொழுது அவன் பாவியாய் மாறுகின்றான். இது இந்நாளுக்கு இருக்கின்ற நமக்கும் பொருந்தும் என்பதுதான் உண்மையும் கூட. பிறரது தூண்டுதலினால்தான் நான் பாவம் செய்தேன் என்று ஒரு மனிதன் சொல்ல விழையாது. ஏனென்றால் யார் எத்தகைய தூண்டுதலை பிறரிடமிருந்து நாம் பெற்றாலும் நாமாக சிந்தித்து செயல்பட்டால் ஒழிய நம்முடைய செயல்பாடுகள் வெளிப்படாது என்பதுதான் உண்மை. இந்த நாளிலே இந்த சிந்தனைகளை உள்வாங்குவோம். நாமும் நம்முடைய வாழ்விலே பாவியாய், பலவீனராய், குற்றம் இழைப்பவர்களாய் மாறாதவாறு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இருந்து பெறப்படுகின்ற, தரப்படுகின்ற அல்லது நாம் தேடிக்கொள்கின்ற ஆற்றலோ அறிவையோ திறமையையோ கொண்டு பொது நல நோக்கு சிந்தனையோடு நாம் செயலாற்றுவதற்கான வரம் வேண்டி இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். ஆமென்.